வணக்கம் நண்பர்களே. என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி எனக்கு ஒரு நண்பர் ஃபோன் பண்ணார். ஆனைமலை அப்படின்னு பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊர்லேருந்து, சிவகுமார் அப்படின்னு பேரு. அவர் எனக்கு அப்பதான் எனக்கு இப்போ அறிமுகமாகிறார். அவர் கடந்த 5 வருடங்களுக்கு முன்னாடி திருப்பட்டூர் கோயிலுக்கு சென்று அங்கே திருப்பட்டூர் ஸ்தலபுராணம் பற்றி நான் எழுதியிருந்த புஸ்தகத்தை வாங்கி படிச்சுட்டு திரும்ப அந்த கோவிலுக்கு போய் திரும்ப அந்த கோயிலுக்கு போயின்னு அவர் இப்போ தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்கிறதா எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார். ரொம்ப வருஷமா உங்களுடைய நம்பர் இருந்தும் நான் பேசல ராம்ஜி சார் அப்படின்னு அவர் பேசினார். இந்த திருப்பட்டூர் அப்படிங்கிற கோவில் 15 வருடங்களுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, அதற்கு முன்னாடி அதற்கு பிறகு நான் சக்தி விகடன் பத்திரிகையில உதவி பொறுப்பாசிரியராக அசிஸ்டன்ட் மேகசின் எடிட்டராக பணியாற்றி கொண்டிருந்த தருணத்துல 7 வாரம் எழுதலாம் அப்படின்னு முடிவு செய்து கிட்டத்தட்ட 47 அத்தியாயங்கள் திருப்பட்டூரை பத்தி எழுதுனதுங்கிறது அந்த கோயில் குருக்கள் பாஸ்கரனா உட்பட எல்லாருக்குமே அது அதிர்ச்சி தான். எவ்வளவு தகவல்கள் எவ்வளவு தகவல்கள்னு அது அமுத சுரபி மாதிரி வளர்ந்து கொண்டே இருந்ததுங்கிறது தான் உண்மை. திருப்பட்டூர் அப்படின்ற அந்த ஸ்தலம் பிரம்மபுரீஸ்வரர் குடிகொண்டிருக்கிற அந்த க்ஷேத்திரம். சென்னையிலிருந்து திருச்சிக்கு போற வழியில திருச்சிக்கு முன்னாடியே சமயபுரத்துக்கும் முன்னாடியே, அதாவது திருச்சியிலிருந்து வந்தா 28 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லுவோம். அதுல சிறுகனூர் அப்படின்னு ஒரு ஊர் வரும். மெட்ராஸ்லேருந்து சென்னையிலேருந்து போனாக்க பெரம்பலூர் தாண்டி சிறுவாச்சூர்லாம் தாண்டி அந்த இடத்துல எம்ஆர் பாளையம் அப்படின்னு போர்டு இருக்கும். அந்த எம்ஆர் பாளையத்துக்குள்ளார பூந்து போனாக்க அங்க 5 கிலோமீட்டர்ல திருப்பட்டூர் இருக்கு. அதே போல அதை விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தாண்டி போயிட்டோம்னா சிறுகனூர் அப்படின்னு ஒரு ஊர் வரும். அந்த சிறுகனூருக்குள்ளார பூந்து 5 கிலோமீட்டர் போனாக்க திருப்பட்டூர் வரும். இந்த திருப்பட்டூர் கோவில்ல பல விசேஷங்கள் இருக்கு. இப்ப நான் எனக்கு ஒரு நல்ல நண்பர் இருக்காரு அப்படின்னாக்க, நல்ல நண்பர்னு சொல்றேன், நண்பர்னு சொல்லலை. ஏன்னா நண்பர்ன்றவன் வேற, நல்ல நண்பருங்கிறவன் வேற. ராம்ஜி அந்த ஃபோன் நம்பர் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்குறவன் வேறையா இருக்கும். ராம்ஜி அந்த ஃபோன் நம்பர் எதுக்கு கேட்குறேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறவங்கன்ற ஒன்று இருக்கு இல்லையா? நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது அப்படிங்கிறது ஒன்று இருக்கு, நாம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது ஒன்று இருக்கு. ஸோ இந்த உலகத்துல பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்னு நான் வந்து கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சவங்க அப்படின்னு இல்லாம நம்ம செவி வழியாக கேட்டது, புராணங்கள் படித்து தெரிந்து கொண்டதுன்னு பார்த்தாக்க சிவபெருமானையும் சுந்தரரையும் அப்படி ஒரு உற்ற தோழர்கள், உயிர் நண்பர்கள் அப்படின்னு சொல்லுவேன். அது எப்படிங்க கடவுள் சிவபெருமான், ஒரு பக்தர் சுந்தரர்? ஆமாம், ஒரு கடவுளான சிவபெருமானும் ஒரு சாதாரண நம்மை போல ஒரு பக்தரான நாயன்மார்களில் ஒருவரான சுந்தரரும் அப்படியான ஒரு ஃப்ரெண்டு, உயிர் நண்பர்கள் அப்படின்னு தான் சொல்லணும்.
அதே போல முனிவர்கள் இடையேயும் உற்ற நண்பர்கள் இருந்திருக்கிறாங்களா? ஆமாம், இருந்திருக்காங்க. அப்படி ரெண்டு பேரு என்னுடைய நாம் படித்த வகையில மறக்க முடியாத நண்பர்கள் அப்படின்னு சொல்லுவேன். ஒருத்தர் பதஞ்சலி முனிவர், இன்னொருத்தர் வியாகரபாத முனிவர். இந்த வியாகரபாத முனிவரும் இவங்களும் ரெண்டு பேரும் அவ்வளவு தோஸ்து, அவ்வளவு ஆத்மார்த்தமான நண்பர்கள், நமக்கு காண கிடைக்காத நண்பர்கள், உயிர் தோழர்கள். ஆமா மாப்பிள்ள, இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போனடா, ரொம்ப நல்லா இருந்துச்சுடா, போலாமா, ஜாலியா போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்றது. மாப்பிள்ள இப்படி ஒரு கோயிலுக்கு போனடா மாப்பிள்ள, ரொம்ப நல்ல கோயிலா இருக்கு, வாயேன் போலாம். மாப்பிள்ள இப்படி ஒரு சினிமா பார்த்தேன், நல்ல சினிமாடா, பிரமாதமான படம், வாயேன் நீ நானும் சேர்ந்து பார்க்கலாம் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா? அது போல வியாகரபாத முனிவரும் பதஞ்சலி முனிவரும், அவங்க ஒரு பதஞ்சலி முனிவர் ஒரு கஷேத்திரத்தை பார்த்துட்டாருனாக்கா சமிக்ஞையாலேயே அவருக்கு ஒரு டெலிகிராம் அடிச்சிருவார். செல்போனை எடுத்து டக்குன்னு நம்ம பேசுறோம்ல, அது மாதிரி பதஞ்சலி முனிவர் வியாகரபாதருக்கு சொல்லி வாடா இங்க மாப்பிள்ள வாடா அப்படின்னு கூப்பிட்டுருவார். அதே போல வியாகரபாத முனிவர் ஒரு இடத்த பார்க்கிறாருன்னா, டேய் தவம் செய்யறதுக்கு, தவம் இருப்பதற்கு, சிவபூஜை செய்வதற்கு ஒரு நல்ல இடம் கிடைச்சிருச்சு, வா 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 அப்படின்னு உடனே ஒரு தந்தி அடிச்சிருவார், ஒரு செல்போன்ல மெசேஜை தட்டி விட்டுருவார், ஒரு மெயில் போட்டுருவார். அப்படி இருவரும் சேர்ந்து தரிசித்த திருத்தலங்கள், தபஸ் செய்த திருத்தலங்கள்னு நிறைய இருக்கு. உங்களுக்கெல்லாம் தெரிந்த மிகப்பெரிய உதாரணம் தில்லை என்று அழைக்கப்படுகிற சிதம்பரம். அப்படித்தான் அவங்க ரெண்டு பேருக்கும் அங்க இருக்கிற ஆனந்த கூத்தன் நடராஜ பெருமான் காட்சி கொடுத்தார், ஆனந்த நடனத்தையோடு காட்சி கொடுத்தார். அதுபோல மகிழ வனம், மகிழம்பூ வாசம் எப்படி இருக்கும் பாருங்க, அப்படி மகிழ வனம் பூத்து குலுங்கி கொண்டிருந்த, நறுமணமும் காற்றும் சும்மாவே தவழ்ந்து கொண்டிருந்த ஒரு வனம், ஆரண்யம். ஆரண்யம்னா காடு அப்படின்னு அர்த்தம், வனம் அப்படின்னு அர்த்தம். ஆரண்யத்துக்கு அப்படி கூப்பிடுறார் வியாகரபாதர். அப்படி பதஞ்சலி முனிவர் அங்க வராங்க. ரெண்டு பேரும் தவம் இருக்கிறார்கள். அப்படி பதஞ்சலி முனிவரும் வியாகரபாத முனிவரும் தவம் இருந்து சிவகடாட்சத்தை, சிவன் அருளை பெற்ற கஷேத்திரங்கள்ல திருப்பட்டூர் அப்படிங்கிற திருத்தலமும் ஒண்ணு. இந்த திருப்பட்டூர் திருத்தலம் பத்தி இன்னும் எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. அதுல நமக்கு இப்ப நமக்கெல்லாம் தெரிந்திருக்கிற விஷயம், தலையெழுத்தையே திருத்தி அருளக்கூடிய brahma அங்கே இருக்கிறார், காட்சி தருகிறார், தரிசனம் தருகிறார் அப்படிங்கிறது. இந்த திருப்பட்டூர் திவ்ய திருத்தலத்திற்கு, திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் குடிகொண்டிருக்கிற அந்த கோயிலுக்கு வாழ்க்கையில ஒரு தடவையாவது போய் தரிசனம் பண்ணிடுங்க. அதே போல திருப்பட்டூர் கோவில்ல பதஞ்சலி முனிவருக்கும் திருச்சமாதி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. வியாகரபாத முனிவருக்கும் திருச்சமாதி இருக்குன்னு சொல்லப்படுது. திருப்பட்டூர்ல 2 சிவன் கோவில்கள் இருக்குங்கிறது பல பேருக்கு தெரியாத விஷயம்தான். நான் எழுதியிருக்கேன். திருப்பட்டூர்ல brahmapureeswarar koil அப்படின்னு ஊருக்கு நடுவுல ஊருக்கு உள்ளார ஒரு கோவில் இருக்கு. அங்க பதஞ்சலி முனிவருடைய திருச்சமாதி இருக்கு. அந்த கோவிலுக்கு பின்புறமா 1 கிலோமீட்டர் பயணித்தால் காசி விஸ்வநாதர் திருக்கோவில் இருக்கு. அந்த காசி விஸ்வநாதர் திருக்கோவில்ல வியாகரபாதருடைய சமாதி இருக்கு அப்படின்னு அங்கேயும் இப்பவும் தரிசிக்கலாம். அந்த இடத்துல உட்கார்ந்து தரிசனம் பண்ணி தியானம் பண்ணிட்டு போற எத்தனையோ பக்தர்கள் இன்றைக்கும் இருக்காங்க. திருப்பட்டூர் திருத்தலம் பற்றி வாழ்க்கையில நான் சந்தித்த அந்த விசித்திரங்களை, அமானுஷ்யங்களை, ஆச்சரியங்களை உங்களோட அடிக்கடி நான் பகிர்ந்துக்கிறேன். உங்களுடைய நட்சத்திரம் என்னைக்கு, அந்த நட்சத்திர நாளில் நீங்க திருப்பட்டூர் தரிசனம் செய்யுங்க. வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பங்களை நீங்கள் சந்திப்பீர்கள். நமஸ்காரம். இது தெய்வ கடாட்சம்.